அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ராம்சர் தளம், ராம்சர் மாநாடு அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல ராம்சர் அப்படிங்கிறது காஸ்பிய கடலோட தெற்கு கரையில் இருக்கக்கூடிய ஒரு நகரம். இது எந்த நாட்டில் இருக்குன்னா ஈரானிய நாடு. இந்த நாட்டில் பிப்ரவரி 2ஆம் தேதி 1971 பல்வேறு நாடுகளால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டது. இதை தான் ராம்சர் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இது எதற்காக போடப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, முக்கியத்துவம் வாய்ந்த ஈர நிலங்களை பாதுகாக்கணும். ஸோ அதை வந்து ராம்சர் தலங்களாக அறிவித்து அதை அழிஞ்சு போயிடாமல் பாதுகாக்கணுன்றதான் இதனுடைய நோக்கம். ஸோ இந்த ஈரநிலம் அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்ப்போம். ஈரநிலம்னா நன்னீரும் கடல் நீரும் சேரக்கூடிய கழிமுகம், முகத்துவாரம் போன்ற பகுதிகளில் இருக்கக்கூடியதான் ஈரநிலம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறது. அந்த இடத்துல வந்து களிமண் அதிகமாக காணப்படும். எப்பவும் அந்த மண்ணோட சகதியாக இருக்கும் அந்த இடம். இதை நம்ம எங்கே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தமிழ்நாட்டில் பிச்சாவரம் போன்ற பகுதிகளெலாம் இந்த மண்ணை வந்து பார்க்க முடியும். உலகத்தினுடைய மிகப்பெரிய சதுப்பு நிலம் இந்தியாவில் தான் இருக்குது, சுந்தரவனக்காடுகள். இந்த தகவல்களோட அடுத்தது பார்ப்போம். நெக்ஸ்ட் வந்து இந்தியாவில் நம்ம எப்போ இந்த ராம்சர் அப்படிங்கிற விஷயத்தை ஏற்றுக்கிட்டோம்னா, பிப்ரவரி 1, 1982 நம்ம இந்த ராம்சர் ஒப்பந்தத்தை நடைமுறைக்கு கொண்டு வந்தோம். இந்த ஈரநிலங்களோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொல்லி அடுத்ததாக பார்த்தோம்னா, இந்த ஈரநிலங்களை பூமியோட சிறுநீரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. இவற்றோட பயன் என்னென்னா, வெள்ள பாதுகாப்பு, சுனாமி போன்றவற்றிலிருந்து பாதுகாக்குது. அடுத்ததாக தண்ணீரை சுத்திகரிக்கக்கூடியது, கார்பன், புவி வெப்பமயமாதலுக்கு காரணமான கார்பனை 30% சேகரிக்குது. அடுத்ததாக உலகத்தில் இருக்கக்கூடிய 40% இனங்கள் இங்கே தான் பல்கி பெருகுது. அதனால் பல்லுயிர் பெருக்கத்திற்கு காரணமாக இருக்குது. அடுத்ததாக நாடுகளுக்கான சுற்றுலா வாய்ப்புகள், பொருளாதார பெருக்கத்துக்கும் இது வந்து உபயோகமாக இருக்குது. இப்படிப்பட்ட ஈர நிலங்களை பாதுகாக்கணும்னு சொல்லி தான் இந்த ராம்சர் மாநாடு போடப்பட்டது. இந்த ராம்சர் நிலங்களை பாதுகாக்கிறதுக்காக இந்திய அரசு மேற்கொண்ட முயற்சிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நீர்வாழ் சுற்றுச்சூழல் அமைப்புகளுக்கான தேசிய திட்டம். அடுத்ததாக வந்து பார்த்தோன்னா சதுப்பு நில பாதுகாப்பு மற்றும் மேலாண்மை விதிகள் 2017. அடுத்ததாக சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் என்விரான்மெண்ட் ஆக்ட் 1986. அடுத்ததாக தேசிய சதுப்பு நில பாதுகாப்பு திட்டம் 1985. இப்போ கரண்ட்ல இந்த வருஷம் என்ன செஞ்சாங்கன்னா, இந்தியாவுடைய 75 ராம்சர் தலங்களை 80 உயர்த்தினாங்க. அந்த புதுசாக சேர்க்கப்பட்ட 5 தலங்களை தான் இங்கே கொடுத்துருக்கோம். முதல்ல அங்கசமுத்ரா பறவைகள் சரணாலயம், இது கர்நாடகாவில் இருக்குது. அகநாசினி முகத்துவாரம் கர்நாடகாவில் இருக்குது. மாரடிகரே பாதுகாப்பு காப்பகம் கர்நாடகாவில் இருக்குது. தமிழகத்தில் 2 இடங்கள் சேர்க்கப்பட்டிருக்குது. கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் அரியலூர் மாவட்டத்தில் இருக்குது. லாங்வுட் சோலை நீலகிரி மாவட்டத்தில் இருக்குது. இந்த இரண்டும் தமிழகத்தில் புதுசாக சேர்க்கப்பட்டிருக்குது. இதோடு சேர்ந்து முக்கியமான இன்னொரு தகவல் என்ன அப்படின்னா, இந்தியாவிலேயே அதிக ராம்சர் தலம் உள்ள மாநிலம் எதுன்னு பார்த்தோன்னா தமிழகம். டோட்டலாக 16 தலங்கள் இருக்குது. இரண்டாவதாக உத்தரப்பிரதேசம் 10 தலங்கள் இருக்குது. உலக சதுப்பு நில தினமாக கொண்டாடப்படுறது பிப்ரவரி 2ஆம் தேதி.
அடுத்தது இந்த வருஷத்துடைய சதுப்பு நில தினத்துடைய கருப்பொருள் என்ன அப்படின்னா ஈரநிலங்கள் மற்றும் மனித நல்வாழ்வு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.